ஓ Murga போற்றி. Thiruchendur Murugan க்கு அரோகரா. வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, முருகப்பெருமானின் பக்தர்களை யாராவது நெருங்க வேண்டுமென்றால் அந்த காலதேவனேயானாலும் முருகர் பெருமானிடம் அனுமதியை பெற்ற பின்னரே நெருங்க முடியும் என்று ஏன் கூறப்படுகிறது? அதற்கு காரணம் என்ன பார்ப்போமா? ஆம், முருகப்பெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கு அதீத முக்கியத்துவம் தருகின்றார். அதனால்தான் Murugan ஐ பக்தர்கள் தேடிச் செல்ல தேவையில்லை. உண்மையான உள்ள அன்போடு Murugan ஐ அழைத்தால் ஓடோடி வருவார். பக்தர்களை காப்பதற்கு என்று நாம் ஆணவமாக கூட சொல்லலாம். ஒரு சமயம் யம தர்மராஜன் முருகப்பெருமானின் பக்தர் ஒருவரை ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என்று கூறி அவரின் உயிரை பறிக்க முற்பட்டார். அந்த நேரத்தில் முருகப்பெருமானை காப்பாற்றும்படி வேண்டிக் கொண்டார். Murugan க்கு மிகவும் பிடித்த பக்தர் என்பதால் உடனடியாக அவருடைய வேண்டுதல் அவரை சென்றடைந்தது. அதை பார்த்த Murugan யமதர்மனிடம் வந்து தன்னுடைய பக்தனை பிடிக்காமல் விட்டுவிடு என்றும் அவருடைய ஆயுட்காலத்தை நான் நீட்டித்து விட்டேன் என்றும் கூறினாராம். அதை காலதேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் கதை முடிந்துவிட்டது. அந்த ஆன்மாவை இனி நான் விட்டு செல்ல மாட்டேன். யமலோகத்திற்கு சென்றால் அவனின் ஆன்மாவோடு தான் செல்வேன் என்றாராம் அந்த காலதேவன். இதை கேட்ட முருகப்பெருமானுக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டது. அப்பொழுது கூறினார், யமதர்மா, அவனை நெருங்கினால் அதற்கு முன் என்னை யுத்தத்தில் வெல்ல வேண்டும் என்று கூறி யுத்தத்திற்கு தயாரானார். இருவருக்கும் யுத்தம் மூண்டது. இதை வெகு நேரமாக கவனித்துக் கொண்டிருந்த தேவராஜனும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டனராம். இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும், இல்லையென்றால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று கூறினாராம். அப்பொழுது மும்மூர்த்திகளும், ஆம் தேவர்களை, இதை நாங்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். யுத்தம் செய்து கொண்டிருப்பது முருகப்பெருமான் என்பதால் சற்று யோசிக்கின்றனோம். காரணம், Murugan ஓ பிடிவாதக்காரன். அவன் ஒரு முடிவு செய்துவிட்டால் அதை யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவிற்கு தெளிவான முடிவை எடுக்கக்கூடியவர் Murugan. Murugan நானே என்னுடைய பக்தர்களின் துன்பத்தை தீர்க்கும்படி Murugan இடம் சில பக்தர்களை அனுப்பி வைத்திருக்கிறேன். அவளும் தீர்த்து வைத்திருக்கிறார். அந்த அளவிற்கு Murugan திறமை மிக்கவன் என்பதால் இந்த யுத்தத்தை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றார் சிவபெருமான். இதை கேட்ட தேவர்கள் திகைத்து போனார்கள். யுத்தமோ நடந்து கொண்டே இருக்கிறது. சூழ்நிலை சூழ்நிலையில் மும்மூர்த்திகளும் சென்று Murugan இடம் யுத்தத்தை நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது Murugan கூறினாராம், என்னுடைய பக்தனை எக்காரணம் கொண்டும் தர்மராஜன் தொடமாட்டேன் என்று உத்தரவாதம் தந்தால் யுத்தத்தை நிறுத்துவேன், இல்லையென்றால் என்னால் நிறுத்த முடியாது என்றாராம். இதை கேட்ட சிவபெருமான், Murga, நீ அனைத்தும் அறிந்தவன். யம தர்மராஜன் விதி முடிந்த ஒருவனை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார். அதை தடுப்பது நியாயமாகுமா? யமன் தனது கடமைதானே செய்கிறார் என்றாராம்.
இதை கேட்ட Murugan உக்கு மேலும் கோபம் அதிகரித்தது. அப்படியென்றால் மார்க்கண்டேயரை யம தர்மராஜன் பிடிக்க வரும் பொழுது நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்னுடைய பக்தருக்கு ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு நீதியா என்று கேட்டு கோபத்தில் விஸ்வரூபத்தை எடுத்து விட்டாரா. இதை கேட்ட Murugan உக்கு இதை பார்த்த மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் திகைத்து போனார்கள். இனி என்ன நடக்குமோ என்று அப்பொழுது மும்மூர்த்திகளுமே உட்காரும் தேவியரும் Murugan இன் விஸ்வரூபம் கண்டு ஆனந்தம் அடைந்தனர். Murga, கோபம் கொள்ளாதே, இது நான் நடத்திய நாடகத்தில் ஒன்றுதான். உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காண விரும்பினோம், அதனால்தான் இந்த நாடகத்தை நடத்தினோம். அதில் யமதர்மராஜன் சிக்கிக் கொண்டார், அவ்வளவுதான் என்றாராம். Murga, உனக்கு என்ன வேண்டும் அதை கூறு, இனி அமைதியடைந்து இயல்பான நிலைக்கு திரும்பி வா என்றாராம் சிவபெருமான். அப்பொழுது Murugan கூறினார், இக்கணம் முதல் இனி வரும் காலங்களில் என்னுடைய பக்தர்களை என்னையே நம்பி என்னுடைய நாமத்தை துதித்துக் கொண்டிருக்கும் எனது பக்தர்களை யம தர்மராஜனே ஆனாலும் அவர்களின் உயிரை பறிப்பதென்றால் அதற்கு முன்னால் என்னுடைய அனுமதியை நிச்சயம் பெற வேண்டும். இதற்கு ஒப்புக்கொண்டால் மட்டுமே நான் யுத்தத்தை நிறுத்துவேன் என்றாராம். இதை கேட்ட மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் அப்படியே ஆகட்டும் மகனே, இயல்பான நிலைக்கு திரும்புவாய் என்றார்களாம். அவரும் இயல்பான நிலைக்கு திரும்பினார். அதற்கு பின்னர் முருகப்பெருமானின் பக்தர்களை யமதர்மன் நெருங்குவது என்றால் முதலில் Murugan இன் அனுமதியை பெற்ற பின்னரே நெருங்குகிறார் என்று கூறப்படுகிறது கந்த புராணம். என்ன துன்பம் வந்தாலும் கந்தனை மனதில் நினைத்து கந்தா சரணம் என்று பதிவிட்டு எந்த வடிவிலாவது எனக்கு உதவி வேண்டும் கடவுளே Murga என்று கூப்பிடுங்கள். நிச்சயம் Murugan இன் உதவி உங்களுக்கு கிடைக்கும். அந்த Thiruchendur Murugan ஐ நேரில் வருவார் உங்களுக்கு ஆசிகள் வழங்க.